பூ என்ற வேர்ச்சொல்லை கொண்டு அமைந்தது பூதம் என்ற சொல். இதற்கு சத்து, அறிவு என்று பொருள். பெருமாளின் திருகுணங்களை அனுபவித்தே இந்த சத்து எனும் பூதத்தை பெற்றதால் இந்த ஆழ்வார் பூதத்தாழ்வார் ஆனார். திருமாலின் கதாயுத அம்சமான பூதத்தாழ்வார் கிபி ஏழாம் நூற்றாண்டில் ஐப்பசி வளர்பிறை நவமியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் கோவில் முன்பு உள்ள பூந்தோட்டத்தில் குருக்கத்தி மலரில் அவதரித்தார். பூதத்தாழ்வார் தனது பாசுரத்தில் இத்தலத்தில் பெருமாள் விரும்பி உறைவதாக குறிப்பிடுகிறார். பூதத்தாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இத்தலத்தை மங்களாசாசனம் செய்துள்ளனர். கலியுகத்தின் முடிவில் தான் மேற்கொள்ளப் போகும் கல்கி அவதாரத்தை இந்த ஸ்தல சயன பெருமாள் முன்னதாகவே திருமங்கை ஆழ்வாருக்கு காண்பிக்க ஆழ்வாரும் ஞானக்கண்ணால் கண்டு கடும் பரிமேல் கல்கியை நான் கண்டுகொண்டேன், கடிபொழில் சூழ் கடல் மல்லைத்தல சயனத்தே என்று தனது பாசுரத்தில் அருளியிருக்கிறார். இதன் மூலம் ஸ்தல சயன பெருமாளே கல்கி அவதாரம் எடுக்கப் போகிறார் என்பது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. பூமி பிராட்டியை கடலின் அடியில் சென்று அழுத்திய அசுரனை வராக அவதாரம் எடுத்து மீட்டருளினார் பகவான். வராக மூர்த்தியால் மீட்கப்பட்ட பூமி பிராட்டி நிலமங்கை என்ற பெயருடன் இங்கே எழுந்தருளிருப்பது கூடுதல் சிறப்பாகும். இவர்களோடு பூமி பிராட்டியை தன் வலப்புறம் தாங்கி திருவல எந்தையாக ஞான பிராணனான வராக மூர்த்தியும் இங்கே எழுந்தருளிருக்கிறார். கலிகாலத்தில் நமக்கு வரும் கேடுகளை களைய இந்த பெருமாளை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. இத்தலத்தில் தனிச்சன்னதியில் பெருமாளின் இருபுறமும் நிலமங்கை தாயாரும் ஆண்டாளும் அருள்பாலிக்கின்றார்கள். கோவில் வெளிச்சுற்றில் ஆஞ்சநேயர், ராமர், பூதத்தாழ்வார், கருடன் ஆழ்வார்கள் மற்றும் லட்சுமி நரசிம்மருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. லட்சுமி நரசிம்மரின் சன்னதியின் எதிரில் உள்ள சுவரில் லட்சுமி நரசிம்மரின் சன்னதியின் எதிரில் உள்ள சுவரில் லட்சுமி நரசிம்மரின் ரிணவி மோசன ஸ்தோத்திரம் பதிக்கப்பட்டுள்ளது. சுவாமி நட்சத்திர தினங்கள், பிரதோஷ காலங்கள், செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்தி சாயும் மாலை வேளையில் லட்சுமி நரசிம்மருக்கு பானகம் படைத்து நெய் தீபமேற்றி ரிணவி மோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வழிபட்டால் எத்தகைய கடன் தொல்லையானாலும் உடனே அகன்றுவிடும், வறுமை அகலும்.